கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து. பெயர் தீபா. மறுமணம். படிப்பு M B A. வயது நாற்பத்தி நான்கு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். தூரன் குலம். சுத்த ஜாதகம். தனுசு ராசி. பூராடம் நட்சத்திரம். சொத்து விபரம்: வீடு மற்றும் சைட். எதிர்பார்ப்பு: சாப்ட்வேர் அல்லது சொந்த தொழில் அல்லது நல்ல வேலை மற்றும் அடிப்படை. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து இல் பார்க்கவும். மேலும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.